குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 30/5/2024ஆம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி காலை 11:22 வரை சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. நட்சத்திரம் காலை 7:11 வரை அவிட்டம், அதன் பின்பு சதயம். நாம யோகம் 8:44 வரை வைதுருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் இரவு 10:07 வரை பாலவ கரணம், பின்பு கவலவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை 7:11 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 1:30லேருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராசிரம நட்சத்திரம் புனர்பூசம், புனர்பூசம் பூசம் நட்சத்திரம் சந்திராசிரமம். இன்னைக்கு கடகராசிக்கு சந்திராசிரமம். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. எல்லாருக்கும் தெரியும் தேய்பிறை அஷ்டமினா யாரை வணங்குவது, பைரவரை வணங்குவது அப்படின்றது. அதே போல இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும் இன்னைக்கு செய்யுங்க, குரு பகவான் வழிபாடும் செய்யுங்க. யார் யாருக்கு குரு நல்ல இடத்துல இல்லையோ அவர்களெல்லாம் இன்றைய தினம் தட்சிணாமூர்த்தி குரு வழிபாடு செய்யலாம். அதே போல அஷ்டம சனி, ஏழரை நாடு சனி, சனி மகாதிசை நடப்பவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி என்பதால் பைரவர் வழிபாடு செய்யுங்க. அவரவர்கள் இஷ்டப்படி மனதிற்கு எது பிடிக்குதோ அந்த தீபத்தை ஏத்துங்க. இப்படிதான் ஏத்தணும் அப்படிதான் ஏத்தணும்லாம் கிடையாது. பூசணிக்கால்லாம் தீபம் போடணுன்றதே கிடையாது. அது இப்போ அதெல்லாம் ஏற்படுத்திட்டாங்க. தேங்காயில போடலாம், தப்பு கிடையாது. அதை விட நெல்லிக்கனியில போட்டால் சிறப்பு. அதை விட சிறப்பு ஊமத்தங்காயில போட்டால் அதை விட சிறப்பு. அதுவும் கரு ஊமத்தங்காய் கிடச்சி அதில் தீபம் ஏற்றினால் நமக்கு யாராவது கெடுதல் பண்ணி இருந்தாங்கன்னா அதையெல்லாம் விலகும். கெட்ட நேரம் விலகும், தீய சக்தி இருந்தால் விலகும். கரு ஊமத்தைக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு.
இழுப்பெண்ணெய் வாங்கி ஊற்றி ஏற்றலாம். ஏற்றி பாருங்க, கிடச்சிதுன்னா ஏற்றுங்க, இல்லை சாதா ஊமத்தங்காய் வாங்கி ஏற்றி பாருங்க. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சை கனியை கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதன் கூட விரலி மஞ்சள். மஞ்சள் எப்பொழுதும் குருவுக்கு உகந்தது இல்லைங்களா? அதனால மஞ்சள் கலர் உள்ள எலுமிச்சங்கனியும் ஒரு மஞ்சளும் விரலி மஞ்சளும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு ஆஞ்சநேயர் ஆலயத்துல ஆஞ்சநேயர் உடல் முழுவதும் செந்தூரம் பூசுவது ஏன்? ஏன்னா எல்லாருக்குமே செந்தூரம் நம்ம போனோடனே எடுத்து நெத்தியில வச்சுக்கிறோம். அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்துருவோம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் குரு பகவானும், கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சந்திர பகவானும் சனி பகவானும், மீனத்தில் அங்காரகனும் ராகுவும், மேஷத்தில் புத பகவான். சரி, இப்பொழுது ஆஞ்சநேயர் உடல் முழுதும் செந்தூரம் பூசுவது ஏன்? இது அனுமனின் பக்தி, அதாவது பயன் கருதாமல் இருப்பவர் யார் என்றால் அனுமன் தான். ஆஞ்சநேயர் இருக்கும் ஆலயங்களில் பெரும்பாலும் பிரசாதமாக செந்தூரத்தை தான் கொடுப்பார்கள். இந்த செந்தூரத்தை ஆஞ்சநேயர் உடல் முழுவதும் பூசி ஆராதிப்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ராமராஜ்யம் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்துல அரசவையில கலந்து கொள்ள சீதாதேவி தயாராகி கொண்டிருந்தார். அப்போ ஒரு சிறிது செந்தூரத்தை எடுத்து தன்னுடைய நெற்றியினுடைய வகுட்டுல தான் இட்டு கொண்டார். அதனால்தான் பெண்கள் எல்லாருமே குங்குமத்தை எடுத்து நெற்றியினுடைய வகுட்டுல வச்சுக்கணும். நிறைய பேர் யாரும் வச்சுக்கிறது இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைடில் நிறைய பேர் வச்சுப்பாங்க, கர்நாடகா சைடில் வச்சுப்பாங்க. வைக்கணும், பெண்கள் வைத்தால் அது ரொம்ப சிறப்பு, அது எல்லா விதத்துக்குமே நன்மை. அப்போ சீதாதேவி அரசவைக்கு அழைத்து செல்ல வந்த ராமனின் சேவகனான அனுமன் இதை கவனிக்கிறார். சீதாதேவி நெற்றியில இந்த செந்தூரம் இருக்கே அப்படின்னு. அப்போ அவர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? தாயே, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு. தாராளமா கேளு அப்படின்னு சொல்றார். நீங்கள் ஏன் தினசரி உங்கள் தலையினுடைய வகுட்டில் செந்தூரத்தை வைத்துக் கொள்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு இந்த அம்மா சொல்றாங்க, மைந்தா, என் அன்பான கணவரின் நினைவு மட்டும்தான் எப்போதும் என்னுடன் இருக்க வேண்டும் என நினைத்து இந்த செந்தூரத்தை வகுட்டில் இட்டு கொண்டேன். எப்படி பாருங்க, அந்த செந்தூரம் வைக்கிறதுல கூட எவ்வளவு ஒரு காரணங்கள் இருக்கு பாருங்க. கணவனுடைய நினைப்பு மட்டும்தான் ஒரு பெண்ணின் மனதில் இருக்கணுமா திருமணமானவர்கள். ஏனென்றால் தூய்மையான செந்தூரத்தை எத்தனை அழித்தாலும் அது முழுவதுமாக அழியாமல் அதன் கரையை விட்டு செல்லும். நீங்க வேணா செந்தூரம் வச்சு பாருங்க, நீங்க தொடச்சிங்கன்னா அது போகாது. ஒரு 2 நாளைக்கு சோப்பு போட்டு கழுவுனாதான் அதுக்கப்புறம் போகும். அது போலத்தான் என்னிடம் இருந்து என் கணவரின் நினைவை மாற்றவே முடியாது, அதை காட்டவே தான் வகுட்டில் இட்டு கொண்டேன் என்றாராம் சீதா பிராட்டி. மேலும் என் கணவர் நீடூழி வாழ வேண்டும் என்பதற்காக இந்த செந்தூரத்தை இட்டுக்கொண்டேன் என்கிறார் சீதாதேவி. பிறகு அனுமன் என்ன செய்கிறார்? சீதாதேவியை அந்த அரசவை வாயில் வரைக்கும் விட்டு சென்றுவிட்டு, நீங்கள் உள்ளே போங்கள், நான் இதோ வருகிறேன் என்று போகிறார். சொல்லிவிட்டு போயிட்டு என்ன செய்கிறார் அனுமன்? அயோத்தியின் கடைவீதியில சென்று செந்தூரத்தை வாங்கி தன் முகம் முழுதும் பூசிக்கொள்கிறார். மீதி செந்தூரம் மூட்டையாக வாங்கி தரையில கொட்டி அதுல புரண்டு தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொள்கிறாராம். அந்த கோலத்தோடவே அனுமன் என்ன செய்கிறார்? அயோத்தியின் அரசவைக்கு செல்கிறார். தன் உடல் முழுதும் செந்தூரத்தை பூசிக்கொண்ட அரசவைக்கு வந்த அனுமனை பார்த்து ராமர் கேட்கிறார், அனுமா, இது என்ன கோலம் அப்படின்னு. அதற்கு அனுமன் சொல்கிறார், அன்னை சீதாதேவி நெற்றி வகிட்டில் வைத்து கொள்ளும் சிறு செந்தூரத்தினால் தங்கள் நினைவை மாற்றவே முடியாது என்றும், அந்த செந்தூரம் தங்களின் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும் என்று சீதாதேவி கூறியதாக அன்னை சிறிய அளவிலிடும் சிறு அளவு செந்தூரத்தினால் தங்களின் நினைவை மாற்றவே முடியாது, ஆயுளை நீட்டிக்க உதவும். உங்கள் மீது அளவற்ற பக்தி கொண்டிருக்கும் நான் என் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொள்வதால் என்னிடமிருந்தும் தங்களின் நினைவை மாற்றவும் முடியாது, தங்களின் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும். நான் தங்களின் பரிபூரண ஆயுளுக்காக என் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொள்கிறேன் என்கிறார் அனுமன்.
இதை கேட்ட ராமருக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சாம் அப்படியே. ஏன்னா அனுமனின் பக்தி வெகுளித்தனத்தையும் நினைத்து அவர் அப்படியே கண் கலங்கி அனுமனை கட்டி தழுவிக்கொள்கிறார். அதனாலதான் ஆஞ்சநேயரை யார் ஒருத்தர் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு ராமபிரான் யாருடைய அவதாரம்? மகாவிஷ்ணுடைய அவதாரம். அப்ப அந்த மகாவிஷ்ணுடைய அருள் கிடைக்கும் என்பது உண்மை. உன்னுடைய பயன் கருதாத பக்தியை வெளிப்படுத்தி காட்டவே அனுமன் சந்நிதியில் செந்தூர பிரசாதம் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசியும் வழிபடுகிறார்கள். நம்ம போனோம்னா பாருங்க, நிறைய கோவில்ல சின்ன சின்ன டப்பா விற்பாங்க. இந்த சென்னையில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதி உண்டு. நிறைய பேர் வாங்கி அவர்கள் கையாலேயே அந்த ஆஞ்சநேயருக்கு அந்த செந்தூரத்தை கொட்டி விடுகிறார்கள். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. எந்த ஒரு பயனும் எதிர்பார்க்காமல் நமக்கு அருள் புரியக்கூடியவர் யார் என்றால் ஆஞ்சநேயர். அதே போலதான் நரசிம்மரும். நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது. அன்றன்றே அவர் எல்லாருக்குமே அவரை வணங்குபவர். ஏன்னா அவர் கர்ப்பத்தில் தரித்தவர் அல்ல இல்லையா நரசிம்மர். கர்ப்பத்தில் தரித்திருந்தால் அவரும் மாடினடாக இருந்திருப்பார். அவர் தானாக உருவானவர். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர் யார் என்றால் நரசிம்மர். அதனாலதான் நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது. அன்றே தண்டனையை கொடுத்துருவார் மனமுருகி வேண்டினார் நிச்சயமாக. அதுக்குதான் ஏற்கனவே சொல்லியிருக்க ஒரு பதிவுல 48 நாள் நெய் தீபம் ஏத்தி கல்கண்டு வச்சு 12 முறை சுற்றி வந்தால் நமக்கு யார் கெடுதல் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு அவர்களுக்கு புத்தி வரும்படி செய்வார். கெட்டதுன்னு நான் சொல்ல வரல, அவர்களுக்கு புத்தி வரும்படி செய்வார். அதனாலதான் ஆஞ்சநேயருக்கும் அந்த சக்தி உண்டு. அதனால இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யுங்க. இந்த செந்தூரத்தை பெண்கள் தினமும் கொஞ்சம் வைங்க. எல்லாரும் சொல்லுவாங்க செந்தூரம் கணவன் இல்லாதவர்கள் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு தவறான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. அதெல்லாம் தவறு. அப்ப சீதாதேவிக்கு கணவர் இல்லையா? இருந்தார் இல்லையா? அவருடைய ஆயுள் நீடிக்கணும் தானே வச்சுக்கிறாங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் செந்தூரத்தை வைக்கலாம், தப்பு கிடையாது. இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யுங்க. சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். நினைத்த சில காரியங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில யோகங்கள் மூலம் நல்ல லாபங்கள் ஈட்டலாம். வெற்றி நிச்சயம். வியாபாரத்தில் லாபங்கள் அடையலாம். பிள்ளைகளால் சிறு சஞ்சலங்கள் ஏற்பட்டு விலகும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பிற்கால வாழ்க்கை பற்றிய எண்ணங்கள் மேம்படும். மாணவர்களுக்கு கல்வி பணியில ஆர்வம் அதிகரிக்கும். படிக்கிற மாணவர்களும் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆசிரியரின் ஆலோசனை கேட்டு படிங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல புத பகவான் உங்களுடைய 3க்கும் 5க்கும் 6க்கும் அதிபதியான புத பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பது மிக நன்மையை செய்யும். தாய்மாமன் வழியிலும் நன்மைகள் செய்யும். அதே மாதிரி விவசாய துறையில் இருப்பவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல லாபங்களை ஈட்டலாம். அதே போல முயற்சி இன்னைக்கு திருவினையாக்கும். நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட வட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். பரணி நட்சத்திர சஞ்சலங்கள்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். ஆனா சாந்தமா இருங்க. சாந்தமானா ரொம்ப கட கட கடகடன்னு பேசாதீங்க, பொறுமையா பேசுங்க. இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். சொந்த பந்தங்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் வழியில கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். வீடு மனை மூலம் ஆதாயம், ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். உயரதிகாரி வழியில ஆதரவான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் குறையும். அதே போல வண்டி வாகன பயணங்களால் எதிர்பார்ப்புகளெல்லாம் நிறைவேறும். இன்றைய நாள் சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, ராசி அதிபதி புத பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கார். 12இல் இருந்தால் கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு ஏற்படும், செலவுகள் கூடும், விரய செலவுகள் ஏற்படும். ஆனால் சுக்கிர பகவானால் உங்களுக்கு லாபங்கள் ஈட்டலாம். இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸு, அழகு சாதன பொருட்கள், துணிமணிகள், ஜவுளி வியாபாரம் இதெல்லாம் பண்றவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல லாபங்கள் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனால் விரயங்களும் ஆகும். தந்தையால் தனவிரயம் ஆகக்கூடிய ஒரு நாள். மனசுல ஒரு புதுவிதமான ஒரு தேடல் இருக்கும். ஒரு சில காரியத்தில் தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். மந்தத்தன்மை படிப்படியாக குறையும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நிர்வாகத்துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. அதே மாதிரி இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள், வலி இதெல்லாம் இருந்ததெல்லாம் குறையும். உணவு விஷயத்துல விழிப்புணர்வோடு இருங்க. வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு மேம்படும். இன்றைய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர் செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள். சந்திராசிரமம் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சில பேர் சமூக பணி செய்வாங்க. கடகராசிகால நிறைய பேர் சமூக பணியில ஆர்வத்தோடு செய்யக்கூடியவர்கள். அதுல இன்னைக்கு ஒரு மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் நீங்களே செயல்களை செய்வது நல்லது. வாக்குறுதி கொடுக்கும்போது சிந்தித்து கொடுங்கள். குடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்தல், புரிதல் இருக்கணும். வாகன மாற்றங்களில் ஆலோசனை பெற்று எடுங்க. உத்தியோகத்துல சில மாற்றமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன லாபம், பூர்வீக சொத்திலிருந்து வரக்கூடிய வரவுகள் வரவேண்டிய ஒரு தருணம் இப்பொழுது இருக்கு. குடும்பத்துல மட்டும் கணவன் மனைவியுடைய புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்தல் இருக்கணும், ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். 7ஆம் வீட்டில் சனி பகவானும் சந்திர பகவானும் இணைந்து இருக்காங்க. அதனால கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது நன்மையாக இருக்கும். சுபமாய் இருந்தாலும் ஆரோக்கியத்துல சுபமா இருக்காது. அதே மாதிரி அயல்நாட்டு பணியில ஈர்ப்புகள் ஏற்படும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஏற்படும். தெளிவான ஒரு பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தெளிவான முடிவுகள் பிறக்கும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் புதிய முதலீடு செய்யும் போது சிந்தித்து முதலீடு செய்யுங்கள்.
நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய நாள் ஓரளவுக்கு மன நிறைவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். பிடிவாத குணம் இருக்கும். அந்த பிடிவாத குணத்தை விட்டு கொடுத்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. பூரம் நட்சத்திரம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இழுபறியான வழக்குகளில் முன்னேற்றமான சூழல்லாம் ஏற்படும். பிள்ளைகள் எண்ணங்களை புரிந்து செயல்படுங்கள். அதே சமயத்தில் வஸ்திர லாபம் கிடைக்கும். தாய்மாமன் வழியில் ஒரு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கல்வி சார்ந்த விஷயத்துல சில பேருக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு தருணம். அதே மாதிரி இந்த ஸ்டேஷ்னரி, இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாள். வரவு நிறைந்த நாள், யோகம் நிறைந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். அடுத்த இனத்தவர் மக்கள் மூலம் அனுகூலமான நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கங்க. பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு, கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திர சந்திப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமானவர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதே சமயத்துல எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தந்தைக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. அதனால செலவுகளும் ஏற்படும். அதையும் பார்த்துக்கங்க. அதே மாதிரி கணவன் மனைவிடையே ஓரளவுக்கு புரிதல் இருக்கும், அவ்வளோதான் இருக்குமே தவிர விட்டு கொடுத்தால் குடும்பத்திலும் சந்தோஷம் ஏற்படும். வியாபாரத்தில் ஒரு மந்த நிலை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. சிறு சிறு காரியத்தில் தடை தாமதங்கள் ஏற்படும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடித்தவர்களின் வருகையால் சந்தோஷம் ஏற்படும். புதிய வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லாம் கைகூடும். பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். வேலை சம்பந்தப்பட்ட புதிய இலக்குகள்லாம் பிறக்கும். அதே போல வெளியூர் பயணங்களால் ஒரு சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கலைத்துறையில் இருப்பவர்கள் கலை பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் யாரிடமாவது உதவி கேட்டிருந்தால் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும்.
அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். சுவாதி நட்சத்திரக்கார இலக்குகள் பிறக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தந்தையால் கொஞ்சம் அலைச்சல்கள், பூர்வீக சொத்துக்களால் ஏற்படுகின்ற ஒரு அலைச்சல்கள். இப்போ நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும். அரசு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது நன்மை. அதே மாதிரி மனைவியின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. புதிய வீடு வாங்க தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். தாய் பற்றிய எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். வண்டி வாகன பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த வாசனை திரவிய சென்ட்டு, சுக்கிரன் 7ல் இருந்தால் ஒரு அதெல்லாம் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸாக இருந்தாலும் அது வாசனை ஆடம்பர பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அது. அதில் ஒரு ஈர்ப்பு ஏற்படும். பரம்பரை சொத்துக்களால் சில விரயங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் மூலம் மேன்மையான சூழல் ஏற்படும். இன்னைக்கு உழைப்புக்கு மரியாதை கொடுங்கள், நல்ல சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி எண்ணங்கள் மேம்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஈர்ப்பு உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு பெண்களால் மனக்கவலை ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பெண்களாலும் மனக்கவலை ஏற்படும். ஆனால் இருந்தாலும் குடும்பத்தில் உள்ள பெரியோர்கள், தாய், தந்தை, தாத்தா, பாட்டி இவர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். மனதில் ஒரு புதுவிதமான வியூகங்கள் உண்டாகும். தடைபட்டு வந்த சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. அக்கம் பக்க வீட்டார் பற்றிய புரிதல் மேம்படும். இன்றைய நாள் இரக்கம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்தினர் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களின் சந்திப்பு நன்றாக இருக்கும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். அதே போல வாக்குறுதி கொடுக்கும்போது மட்டும் சிந்தித்து கொடுங்கள். அரசு சார்ந்த விஷயத்துல எதை நினைத்திருந்தாலும் அந்த காரியங்கள் எளிதில் முடியக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர் குழந்தை பாக்கியம் கைகூடும். பற்கள்ல சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு விலகும். கல்வியில இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை மாணவர்களுக்கு இருக்கு. இன்றைய நாள் நண்பர்களால் நல்ல ஒரு நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்கார பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரம் சாதகமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மை குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தனம் தொடர்பான செயல்பாட்டில் கவனம் தேவை. சனியோட சந்திரன் இணைந்து இருக்கு. ஒரு பிடிவாத குணம் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. பிடிவாத குணத்தை விட்டுடுங்க. அதே போல் சில விஷயத்தில் உங்களுக்கு ஆரோக்கியத்தில், அதாவது ஆரோக்கியம்னு சொல்லும்போது நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆரோக்கியன்றது நிறைய விஷயங்கள் இருக்குது. சில பேருக்கு சளி பிடிக்கும், சில பேருக்கு தலைவலி வரும், நரம்பு பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சாதாரண விஷயந்தான். பெரிய பெரிய விஷயங்கள் வரும்போது தான் நம்ம கவனமாக இருக்கணும். இதெல்லாம் சின்ன விஷயங்கள். அதனால் உடனுக்குடனே அதை பார்த்துட்டா அதனால் நமக்கு பயம் கிடையாது. காரணம் என்னென்னா 8ல் வந்து கேது பகவான் இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நன்மைகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் ஆகாது, விரைய செலவுகள் ஆகாது. அதே மாதிரி பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் ஏற்படும். நேரம் தவறி சாப்பிடாதீங்க, அதை தவிர்த்துருங்க. உங்களுடைய சிந்தனையில கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். கோபத்தை இன்னைக்கு விடுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு செய்யுங்க. சதயம் நட்சத்திர ஆதாயம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். செலவுகள் இன்னைக்கு கூடும். விரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான சிந்தனைகள் ஏற்படும். கலைத்துறையினருக்கு பொருளாதார சிக்கல்லாம் விலகும். எதிலும் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது நன்மை. உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மற்றும் தெளிவு ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அதே மாதிரி அரசால் நன்மைகள் ஏற்படும். தந்தையாலும் நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அதே போல சுக சௌக்கியம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஞாபக சக்தியை வளர்த்துக்குங்க.
அதாவது விலையுயர்ந்த பொருட்களை எங்கேயாவது வைக்கும்போது மனசுல அது ஞாபகத்தோடு வச்சுக்கோங்க. ஏன்னா ஞாபக சக்தி குறைவாகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதனால எதிரிகள் தொல்லையும் இன்னைக்கு விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.